ஐயோ விவசாயிகளை நாங்கள் அது பண்ண இது பண்ணுன்னு சொல்றீங்க. ஒரு வாட்டி நீங்க விவசாயிகளை கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்தி ஒரு ஆலோசனை நடத்திருப்பீங்க அது வரைக்கும் சொல்லுங்க. டெப்டி சார், சிஎம் சார் ரெண்டு பேரும் சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு நடத்திருப்பீங்களா? ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு மக்களுக்காக தினந்தோறும் உழைக்கிறாங்க. ஒரு வயல்வெளியில போனா ஒரு பாம்பு கடிச்சு எவ்வளவு பேர் இறக்குறாங்க, அவங்களுக்கு உங்களால ஒரு இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் ஏற்படுத்தி தர முடியுதா? இல்ல விவசாய நிலங்கள் இருந்தா இன்சூரன்ஸ் வந்து பணம் கொடுக்குறீங்களா? இப்படி எதுவுமே கொடுக்கல. இது எல்லாத்தையும் நான் கொடுக்காமலே வந்து நீங்க வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து மற்ற மாநிலங்களிடம் ஒப்பிடுகிறார்கள், தமிழ்நாட்டை வந்து உலக நாடுகளோட ஒப்பீடுன்னு சொல்றீங்க. எப்படி சார் சிஎம் சார் மனசாட்சியே இல்லாம வந்து உலக நாடோட ஒப்பீடுன்னு சொல்லிடுறீங்க? உலக நாடு நீங்கள் ஒண்ணா சார்? எல்லா வளமும் இருக்கு. இந்த வளத்தை எல்லாத்தையும் உங்க கட்சிக்காரவங்க, உங்களோட எம்எல்ஏ, உங்க அமைச்சர்கள் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பாருங்க சார் சிஎம் சார். ஒரு பாத்தீங்கன்னா ஒரு போன வாரம் ஒரு மீடியா ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு படம் பிடிக்க நியூஸ் சேகரிக்க போயிருக்காங்க. அவங்கள வந்து திருச்சியில உள்ள ஒரு எம்எல்ஏ வந்து தாக்குறாரு. இதுதான் உங்களோட அரசியல் அதிகாரமா? இதுதான் உங்களோட அராஜகமா? இந்த அராஜகத்துக்கு எல்லாமே கூடிய விரைவில் இன்னும் அறுபது நாட்களில் உங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தமிழக வெற்றிகள் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கும்பகோணத்தை மாவட்டமாக்கிறதுக்கு நிதி நெருக்கடி, சரி ரைட்டு, நிதி நெருக்கடி கிட்டத்தட்ட கும்பகோணம் மக்கள் எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க? பல வருஷமா சொல்லிட்டு இருக்காங்களா? ரைட்டு, நிதி நெருக்கடி உங்களுக்கு இருக்குல்ல. அப்ப கும்பகோணத்துல சென்ட்ரல்ல சென்ட்ரல் ஒரு மத்தியத்துல ஒரு மைய பகுதியில இருக்கிற பஸ் ஸ்டாண்ட அதையே நீங்க நல்லபடியா வந்து நல்லபடியா ரெடி பண்ணி அவ்வளவு அதுக்கே போதிய பேருந்துகள் இல்ல. இப்படி இருக்கிறப்ப நீங்க இங்க இருந்து கும்பகோணத்துல இருந்து பத்து கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் ஒரு இடத்த பிடிச்சி நீங்க வாங்கி வச்சீங்க இடம். அந்த எப்படி நீங்க உங்க கட்சிக்காரங்க எல்லாம் வாங்கி போட்டுட்டீங்கன்னா அதுக்காக அந்த இடத்துல உங்க இடத்தோட ரேட்டு ஏறணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக நீங்க போய் பஸ் ஸ்டாண்ட்ல போய் அவ்வளவு தூரத்துல போய் வைக்கிறீங்க. இப்ப கும்பகோணம் மையத்துல தான் பாத்தீங்கன்னா.
பொதுச் செயலாளர் அண்ணன் திரு ஆனந்த் அவர்களுக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் திரு வினோத் ரவி அவர்களுக்கும் கழக தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். கும்பகோணம் என்பது சாதாரண ஊர் கிடையாதுங்க. இது கோயில்களின் நகரம், உலகளாவிய ஆன்மீக சுற்றுலா தலம், பித்தளை பாத்திரங்கள் வெற்றிலைக்கு புகழ்பெற்ற வணிக மையம். ஒரு மாவட்ட தலைநகராவதற்கு அனைத்து உள்கட்டமைப்புகளும் பரப்பளவிலும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையிலையும், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற நகராட்சியிலேயே அதிக வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய நகராட்சி எதுனா நம்மளோட கும்பகோணம் மாநகராட்சி தான். அது இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கிற ஆளுங்கட்சிக்கும் தெரியும். அதிகமா வருமானம் வருதுன்னு தான் நூறு கோடி நூத்தம்பது கோடி ஊழல் கும்பகோணத்துல பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த காசெல்லாம் எடுத்து செலவு பண்ணணும்ல, அதனாலதான் மாவட்டமாக்க மறக்கிறாங்க.